ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், முத்துராமன் நடித்த 37 வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முத்துராமன் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது நாம் இங்கு பார்ப்போம். 1959இல் தங்கப்பதுமை, 1960இல் படிக்காத மேதை, 1962இல் நெஞ்சில் ஓர் ஆலயம், படித்தால் மட்டும் போதுமா, போலீஸ்காரன் மகள், சுமை தாங்கி, 1963இல் வானம்பாடி, கற்பகம், அன்னை இல்லம், 1964இல் கர்ணன், காதலிக்க நேரமில்லை, சர்வர் சுந்தரம், 1965இல் திருவிளையாடல், 1966இல் சித்தி, 1967இல் திருவருட்செல்வர், நான், ஊட்டி வரை உறவு, 1969இல் சிவந்தமன், 1970இல் என் அண்ணன், வீட்டுக்கு வீடு, ராமன் எத்தனை ராமனடி, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், 1971இல் சவாலே சமாளி, அன்னை வேளாங்கண்ணி, ஆதிபராசக்தி, 1972இல் குறத்தி மகன், காசேதான் கடவுளடா, தெய்வம், 1973இல் ராஜராஜ சோழன், சூரியகாந்தி, 1974இல் தீர்க்க சுமங்கலி, வாணி ராணி, 1975இல் அவன்தான் மனிதன், 1979இல் நீயா, 1980இல் குரு, 1982இல் போக்கிரி ராஜா. இந்த 37 படங்களும் முத்துராமன் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் முத்துராமன் தனி கதாநாயகனாக நடித்த படங்கள் மிக மிக குறைவாகும். மற்ற கதாநாயக நடிகர்களோடு நடித்த படங்கள்தான் பெரும்பாலும் நன்றாக ஓடியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.